தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளதோடு நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிப்பது தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாகவும் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டது தொடர்பான உத்தியோகபூர்வ அங்கீகாரம் கிடைத்தவுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான துரித திட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் சபையின் நிர்வாக சபையுடனான சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
You have to go out and compete, and it's a survival of the fittest. Once you make up your mind there, we will see how, how we go along. There will be a lot of restructuring of government done afterwards. Our first one was to get over the bankruptcy, so now that we've done the negotiations, question of them recognizing it maybe in the next month or so, come back and those seats will have a overlook, overlook of it.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட இலங்கையின் பதினேழு தசம் ஐந்து டாலர் பில்லியன் தனியார் வணிக கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டது. சர்வதேச முதலீட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏ எச் ஜி பி மற்றும் உள்நாட்டு நிதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எல் சி எஸ் எல் கூட்டு நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் தனியார் பிணைமுறி வழங்குநர்களுடனான இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் தனியார் பிணைமுறிகளில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமானவற்றை இந்த குழுக்கள் கொண்டுள்ளன. இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய பிணைமுறிதாரர்கள் பதினோரு சதவீத தள்ளுபடி விகிதத்தின் அடிப்படையில் தற்போதைய கடன் பெறுமதியில் நாற்பது தசம் மூன்று சதவீத தள்ளுபடியை வழங்க இணங்கியுள்ளனர். இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாட்டு வரைவை விடவும் பெருமளவான கடன் சலுகை இலங்கைக்கு கிடைக்க உள்ளதோடு புதிய நிபந்தனைகள் அடிப்படையில் வட்டி கொடுப்பனவிலும் குறைப்பு செய்யப்படும். மேலும் இலங்கை மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் தனியார் கடன் மறுசீரமைப்பு செய்வதற்கான நிதி நிபந்தனைகள் தொடர்பில் சீன அபிவிருத்தி வங்கியுடன் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டினை எட்டியுள்ளது. சீன எக்ஸிம் வங்கி, இலங்கை உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழு, சீன அபிவிருத்தி வங்கி மற்றும் பிணைமுறிதாரர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் பலனாக சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்ட காலப்பகுதிக்குள் இலங்கை பதினேழு பில்லியன் டாலருக்கும் அதிகமான கடன் சலுகைகளை பெற்றுக் கொள்ள முடியும். அதில் சீன எக்ஸிம் வங்கியின் இரண்டு தசம் நான்கு டாலர் பில்லியன்களும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவின் இரண்டு தசம் ஒன்பது டாலர் பில்லியன்களும் சீன அபிவிருத்தி வங்கியின் இரண்டு தசம் ஐந்து டாலர் பில்லியன்களும் பிணைமுறிதாரர்களின் ஒன்பது தசம் ஐந்து டாலர் பில்லியன்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.